கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய கண்ணாடி விற்கும் கடையிலே சுவரிலே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அது இங்குள்ள கண்ணாடிகள் பரிசுத்த வேதாகமம் செய்யும் வேலையை செய்யும் என்று எழுதியிருந்தது. என்ன, இங்குள்ள கண்ணாடிகள் பரிசுத்த வேதாகமம் செய்யும் வேலையை செய்யுமா? அது என்ன என்று ஒருவராக அதனுடைய ஓனரிடத்திலே விசாரித்தார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அதோ அங்கே வைத்திருக்கிற அந்த கண்ணாடி உங்கள் வீட்டு ஜன்னலிலே பொருத்தி விட்டால் நீங்கள் அங்கிருந்து மற்றவர்களை பார்க்கலாம், ஆனால் மற்றவர்கள் உங்களை பார்க்க முடியாது. பரிசுத்த வேதாகமம் அதைத்தானே சொல்லுகிறது. மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் மறைவாய் இருக்க முடியும், ஆனால் தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை குற்றம் சாட்ட முடியும், உங்கள் குற்றங்களையோ நீங்கள் மறைக்க முடியும். தேவனுக்கு முன்பாக அப்படி செய்ய முடியாது என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதை இந்த கண்ணாடி காட்டும். இதோ இருக்கிறது இந்த கண்ணாடி, உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாரையும் பார்க்கலாம், எல்லாரும் உங்களை பார்க்கலாம். மாடியில் இருக்கும் இந்த கண்ணாடியின் வழியாக நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கலாம். உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் எந்த வழியாக நடந்து போவீர்கள் என்பதையும் இந்த கண்ணாடி வழியாக பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமம் அப்படித்தானே பரலோகத்தை நமக்கு காட்டுகிறது. பரலோகத்துக்கு செல்ல வேண்டிய வழி இன்னதென்றும் காட்டுகிறது. அந்த வழியாக நாம் நடந்தால் பரலோகத்தை போய் சேரலாம். அநேகம் ஆயிரம் பேர் எப்படி நடக்கிறார்கள் என்பதையும் அது நமக்கு காட்டுகிறது. மற்றொரு கண்ணாடிகளை காட்டி, இவையெல்லாம் பிரதிபலிக்கும் கண்ணாடிகள், முகம் பார்க்கும் கண்ணாடிகள். நீங்கள் அவற்றின் முன் வரும்போதெல்லாம் அது உங்களை உங்களுக்கு காட்டும். வெளிச்சமான இடத்தில் நின்று உங்களை பார்த்தால் உங்களில் இருக்கும் குறைபாடுகள் எல்லாவற்றையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும், சரி செய்து கொள்ள முடியும். அதுதான் ஒப்பனைக்காக வைத்திருக்கிற கண்ணாடி. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே உங்களுக்கு அது காட்டும். பரிசுத்த வேதாகமம் அப்படித்தானே. அதை வாசிக்கும் போதுதானே நாம் எங்கெல்லாம் குறைவுபடுகிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும், கடவுளுக்கு முன்பாக நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது இன்னது என்று நமக்கு காட்டும் ஒரு கண்ணாடியாய் இருக்கிறது. ஆக இந்த வெவ்வேறு கண்ணாடிகள் மனிதனை அவனுக்கு காட்டுகிறதாகவும், மக்களை காட்டுகிறதாகவும், மறைவானவைகளை காட்டுகிறதாகவும் இது இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் அதைத்தானே செய்து கொண்டு வருகிறது, அதைத்தான் நாங்கள் எழுதி போட்டிருக்கிறோம் என்று சொன்னார். சங்கீதம் 119:130, உம்முடைய வசனத்தின் பரிசுத்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். சங்கீதம் 16:7, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலத்திலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். 1 கொரிந்தியர் 2:9-10, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். நாம் தேவ ஆவியானவர் பரலோகத்தை காட்டுகின்றார். நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுகின்றார். நம்மை நமக்கு காட்டுகின்றார். எவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு வேதாகமத்தை நாம் வாசிப்போம், விசுவாசிப்போம், பின்பற்றுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.